Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம வயல் நண்டு வச்சு நண்டு ரசம் செய்ய போகிறோம். இது ஆக்சுவலாக வந்து ரொம்பவே நல்லது. இப்போ வந்து பனி சீசனு, சட்டுன்னு வந்து எல்லாருக்குமே வந்து வைரல் ஃபீவர் வருது, இல்லைன்னா கோல்டுன்றது சகஜமாக இருக்குது. ஸோ அதுக்கு வந்து இந்த மாதிரி நண்டு எடுத்துகிட்டு வந்து இப்போ நிறைய கிடைக்கிது. இது வந்து டசன் வந்துட்டு த்ரீ ஹண்ட்ரட் சொன்னாங்க. அப்புறம் கம்மி பண்ணிவிட்டு அவங்களே வந்து டூ ஹண்ட்ரடுக்கு எடுத்துக்கோன்னு சொன்னாங்க. ஸோ டசன் வந்து டூ ஹண்ட்ரடுக்கு எடுத்துகிட்டு வந்தோம். ஸோ இது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இது நண்டு வந்து எப்பயுமே மாமூலாக க்ளீன் பண்ணுற மாதிரி அந்த மேலே இருக்க அந்த ஷெல்லை எடுத்துகிட்டு அவ்வளோதான். இதை வந்துட்டு அப்படியே வந்து இடிச்சிட்டு அதனுடைய சாறில் தான் வந்துட்டு நம்ம ரசம் வைக்கணும். ஸோ வந்து மிளகு, சீரகம், பூண்டு, முழு பூண்டு உரித்து வச்சுருக்கேன். ஒரு வெங்காயம் பெரிய சைஸு, ஒரு நாலு காஞ்ச மிளகாய், ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், கருவேப்பிலை. ஃபஸ்ட்டு வந்து நண்டை வந்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு நான் வந்து ஒரு ஜிப்லாக்கில் போட்டு இடித்து எடுத்துக்க போகிறேன். பாருங்கள், ஜிப்லாக்கில் போட்டு இது உரலில் இருந்தால் உரலில் வந்து இடித்து எடுத்துக்கலாம். மிக்சி ஜார்லலாம் போட்டிங்கன்னா நைஸாக ஆகிடுச்சுன்னா அது வேஸ்ட்டு. ஸோ ஒன்றும் பாதியமாக இந்த மாதிரி இடிச்சுக்கணும், அவ்வளோதான். சின்ன சின்ன உரல் இருந்துச்சுன்னா கூட அதில் நீங்கள் இடித்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஜஸ்ட்டு அப்படியே வந்து இடித்து எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா இடித்து எடுத்தாச்சு. ரொம்ப நைஸாலாம் வேண்டாம், ஒன்றும் பாதியமாக இடித்து எடுத்துக்கிட்டால் போதும். அதனுடைய சாறு இறங்குனா தான் உங்களுக்கு அந்த ரசம் வந்து குடிக்கும் போது அந்த ஃப்ளேவரும் நல்லாயிருக்கும். ஸோ இது குடிக்கும் போது நல்லா காரஞ்சாரமாக இருக்கணும். ஸோ மிளகெல்லாம் வந்து கொஞ்சம் தூக்கலாகவே இருக்கட்டும். காரம் கம்மியாக வேணால் நீங்கள் கம்மியாக போட்டுக்கோங்க. நான் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூனுக்கு வந்து மிளகு சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூனுக்கு வந்து சீரகம். ஃபஸ்ட்டு இதை மட்டும் வந்து கொஞ்சம் ஒன்றும் அதிகமாக குறப்பரப்பாக நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு குறை குறைப்பாக வந்து அரைச்சி எடுத்துக்கிட்டால் போதும். இதுலேயே வந்துட்டு நம்ம வெங்காயம், காஞ்ச மிளகாய், பூண்டு, கருவேப்பிலை எல்லாத்தையும் சேர்த்து திரும்ப அரைச்சி எடுத்துக்கலாம். ஸோ பாருங்கள், ஜாரில் சேர்த்தாச்சு. இதுவும் வந்து நைஸாலாம் அரைக்கக்கூடாது. அதாவது நான் சொன்ன மாதிரி உரல் இருந்துச்சுன்னா உரலில் இடித்து எடுத்துக்கலாம். ஸோ நான் மிக்சி ஜாரில் வந்துட்டு இதை சேர்த்துக்கிறேன். பாருங்கள், இந்த அளவுக்கு வந்துட்டு ஒன்றும் பாதியமாக வந்துட்டு ஓட்டி எடுத்தாச்சு. ஸோ பேன் ஹீட் ஆகிடுச்சி. நம்ம நல்லெண்ணெயில் தான் செய்ய போகிறோம். நல்லெண்ணெயில் செஞ்சால் ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டும். ஸோ எண்ணெய் காஞ்சிடுச்சு. ஒரு அரை ஸ்பூனுக்கு கடுகு சேர்த்துடலாம். கடுகு பொரியட்டும். இப்போ கடுகு பொரிஞ்சிடுச்சு. நம்ம அரைச்ச வந்து அந்த விழுதை வந்து இதோடையே சேர்த்துடலாம். கொஞ்சம் அந்த பச்சை வாசனை போகிறதுக்கு வதக்குனா போதும். சின்ன வெங்காயம் இருந்தால் சின்ன வெங்காயம் கூட சேர்த்துக்கோங்க, இன்னும் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. நான் வந்து காலி ஆயிடுச்சு. ஸோ அதனால் பெரிய வெங்காயமே வந்து போட்டு இடிச்சுக்கிட்டேன். நல்லா போட்டு இப்படி வதக்குங்க. கொஞ்சம் அந்த பச்சை ஸ்மெல்லு போகிற வரைக்கும் வதக்குனா போதும்.
இப்போ பாருங்கள், இது நல்லா வதக்கியாச்சு. ஸோ ஒரு சிட்டிகைக்கு வந்து பெருங்காயம் நம்ம சேர்த்துக்கலாம். ஏன்னா வாயுலாம் இருந்துச்சுன்னா எடுக்கும், அதனால பெருங்காயம் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஸோ அது கூடயே வந்துட்டு ஒரு கால் ஸ்பூனுக்கு மஞ்சத்தூள், இதுக்கு தேவையான அளவு உப்பையும் சேர்த்துடலாம். நீங்கள் உப்பெல்லாம் வந்து பார்த்து சேர்த்துக்கோங்க. ஸோ இது வதக்கிட்ட பிறகு இது கூடவே வந்துட்டு தக்காளியை வந்துட்டு நான் மிக்சி ஜாரில் ஒன்றும் பாதியமாக வந்துட்டு அதையும் அரைச்சி எடுத்துக்கிட்டேன். ஸோ இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். ஸோ தக்காளி சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுட்ட பிறகு நம்ம இடித்து வச்சு அந்த நண்டையும் இதோடு சேர்த்துட்டு அதையும் நல்லா வந்து கிளறி விட்டுக்கணும். அந்த பச்சை ஸ்மெல்லு போகிற வரைக்கும். நெஞ்சு சளியெல்லாம் பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த மாதிரி ஒரு ரசம் இல்லைன்னா சூப் வச்சு குடிச்சிட்டிங்கன்னா டக்குன்னு வந்து இறங்கிடும். நல்லா மூக்குலேருந்து தண்ணியாக கொட்டும், உள்ளே இருக்க சளி எல்லாமே வெளியில் வந்துடும். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே வந்து இதை குடிக்கலாம். சாதத்தோடையும் பிசைஞ்சு சாப்பிட்லாம், இல்லைன்னா அப்படியே வந்து ஒரு கிளாஸில் ஊற்றி கூட நல்லா குடிக்கலாம். கோல்டு கோல்டு எல்லாத்தையும் பிச்சுன்னு போயிடும் அப்படியே. இது வந்து நண்டு வந்து எப்பயுமே வந்து சூடு தான். ஸோ கோல்டு ஆகிட்டு இருக்கவங்க வந்துட்டு இதை வந்து எடுக்கலாம். ஸோ நண்டு வந்து நல்லா வதங்கிடுச்சு. நம்ம அந்த மிக்சி ஜார்லேயே வந்துட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு அதையே இதோடு சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கலந்து விடுங்க. நம்ம ஆல்ரெடி வந்து மஞ்சத்தூள் உப்பு எல்லாமே சேர்த்தாச்சு. நான் வந்துட்டு ரசம்ன்றதுனால ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு வந்து புளி வந்து கரைச்சி வச்சுருக்கேன். ஸோ அதையும் இதோடு சேர்த்துடலாம். இது நல்லா கொதிச்சு வரட்டும். நீங்கள் தண்ணி வந்து எப்படி தேவைப்படுதோ அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்துட்டு ஆட் பண்ணிக்கோங்க. ரொம்ப பச்சை தண்ணி மாதிரி இருக்கக்கூடாது. அட்லீஸ்ட் சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கும் குடிக்கிற அளவுக்கு உங்களுக்கு அந்த பதம் தெரியும் இல்லையா? ஸோ அது வரைக்கும் வந்து பண்ணலாம். பாருங்கள், நல்லா கொதிச்சு வந்துருச்சு. ஸோ கொத்தமல்லி தழை தூவிட்டு ஆஃப் பண்ணிடலாம் ஸ்டவ்வை. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய வயல் நண்டு, நாட்டு நண்டு ரசம் சூப்பராக கம கம கமன்னு ரெடி ஆகிடுச்சு. சரி, கப்பில் ஊற்றி காட்டுறேன் பாருங்கள். நல்லா அந்த மிளகு சீரகம் வாசனை வந்து சூப்பராக இருக்குது, ஹெவியாக இருக்குது. நல்லா சூடாக சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டிங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you friends, take care, bye bye.